இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள வந்திருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இந்த யூடியூபர்ஸ் அவர்களுக்கும் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கேன்னா அது ஒரு முக்கிய காரணம் தான் ஏன்னா அவங்க தான் அக்கப்புறம் எழுதுவாங்க எழுதினாலும் பரவாயில்ல நல்லா இருக்கும் ஏன்னா அவங்க எழுதணும் எதோ ஒன்று எழுதணும் காந்தியை பற்றி பேசும் போதெல்லாம் கோட்ஸை பத்தி பேசுறாங்கல்ல அது மாதிரி தான் தவறு கிடையாது இருந்தாலும் நல்ல நண்பர்கள் அண்டு சகோதரர் தானவர்கள் என்னுடைய சகோதரன் நாங்கள் எப்பவுமே சண்டை போட்டு நிறைய சண்டை போட்டுப்போம் நிறைய வாட்டி சண்டை போட்டிருப்போம் நிறைய தடவை அதை பத்தி காலப்படுறதில்ல ஒற்றுமே போயிட்டே இருப்போம் அதான் ஆச்சரியமா இருக்கு அவர் வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி என் வீட்டு இருந்தாலும் சரி அவர் வந்து கலந்து நான் வந்து கலந்து அதே மாதிரி சகோதரர் செல்வமணியெல்லாம் ஏன் மறக்க முடியாதுன்னா இன்றைக்கி ராதாரேவன் நிற்கிறான்னு அதுக்கெல்லாம் ஒரு காரணம் வந்து செல்வமணி அவர்களும் இருக்கிறார்கள் ஏன்னா அவரு அவருடைய படம் செம்பருத்தி போய் நடிக்கிறேன்னு தான் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது அப்போ வீட்டில் பிறத்துக்குன்னா அந்த மூணு மாதமும் அவர் வெயிட்டி எதுக்கு செம்பருத்திக்கு நான் வந்து நடிக்கணும் அதுக்காக வெயிட் பண்ணி என்னை நடிக்க வச்சார் அது ஒரு பெரிய ஒரு ராசியாச்சு எதுக்கு தான் எனக்கு தங்கச்சியாக நடித்தது அதில் ரோஜா இதில் வந்து நம்ம நல்லினிமா என் தங்கச்சி உயிர் ஒரு விஷய அதனால் அவங்க எல்லாமே பெரிய பெரிய ஹிட் ஆகி பெரிய ஆளுங்களாக இருக்கும்போது கூட இன்னைக்கு வரைக்கும் அதே மரியாதை அதே இது அன்பு செலுத்திட்டு இருக்காங்க அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி சகோதரர் அவரை பற்றி சொல்ல தொடரில் அவர் இயக்குனர் என்னை வந்து சென்னை காதல் ஒரு படகு நடிக்க வச்சார் நான் அவ்வளோவா கேட்கல அவர்கிட்ட போய் வாய்ப்பு ஏன்னா டைரக்டர் கிட்டே எப்போயும் நான் வாய்ப்பை கேட்டிருந்தேன் ஏன்னா இல்லை அடுத்த படத்துல நான் ரொம்ப ஒரு விஷயம் செய்யவே முடியாது சும்மா சொல்லுவாங்க அவங்க இருக்கிற பிஸியில் என்ன மறந்துடுவாங்க அதனால அப்பப்போ நாங்கள் அட்டண்டன்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாரு உங்ககிட்ட டைரக்டர் கிட்டே ப்ரொடியூசர்கிட்ட அட்டண்டன்ஸ் இருக்கும் டிஆர்ட்ட கவலை இல்லை ஏன்னா தான் ஆழ்நாள் அழகிராஜா அதனால அவருக்கு எந்த ஏரியாவில் கேட்டாலும் அவருக்கு கவலை இல்லை அவர் எப்பயுமே என்னை கூப்பிட்டு உள்ளவரை உஷா வரும்போது நான் சொல்லியிருக்கேன் வேட்டியில் சொல்லியிருக்கேன் என்னை கெடுத்தவர் டி ராஜேந்தர் ஏன் என்ன கேட்டாருன்னா எட்டு எட்டு வருஷமும் எனக்கு படம் இல்லை லா படிச்சுட்டு இருந்தேன் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு படமோ ஒரு படம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன் அப்போ டிஆர் சார் வந்து எனக்கு வந்து அமெரிக்காவில் தான் எங்கள் அக்கா இருக்கிறதுனால என்னை கூப்பிட்டு இவருக்கு எழுதி போடுற ஓகேவில் ஒரு ஆளை கேட்டிருக்காரு டைரக்டராக வரும் அப்படின்னு கூட எழுதி போட்டேன் ஓகேவில் அவர் இருக்கார் ட்ரெஸ் பாஸ் அவென்யூ அவர் பேர் மிஸ்டர் ராவ் இந்தியன் உடனே நான் ரா எம்ஆர் ரா சரணமுன்னு உள்ளேயே ஒத்துக்கிட்டார் ஆனால் அது பதிலை சொல்கிறதுக்கு மட்டும் ரெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டார் அதுக்குள்ளேயும் பார்த்தா உயிர் உள்ள ஒரு அப்ஷா உள்ள வந்துச்சு இவரை என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துனது பெரிய அளவில் போய் எல்லா விடதையும் நான் தான் இல்லை கெடுக்கிறதுக்கு ரைட்டான ஆள் யார் ராண நான் அளவில் வாங்கிட்டார் அல்லையா என்னை வந்து ஊருக்கு போகாம தடுத்தது ஏற வரோம் இல்லைன்னா நம்ம ஒழுங்காக போயிருப்பேன் அமெரிக்கா போயிருப்பேன்னு வச்சுக்கோங்க ஆனால் அமெரிக்கா போயிருந்தேன் இப்போ உங்களால சந்திக்க முடியுமா உங்க பேர் எடுக்க முடியுமா இந்த இடத்துல இந்த ஊர்ல எடுத்திருக்க முடியாது எடுத்தது காரணம் வந்து டிஆர் அவர்கள் இப்போ கூட நான் அந்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஜானுசார் சொன்னார் பேசும்போது இது வந்துடும் அப்புறமா டைரக்டர் சொன்னார் எனக்கு பேசும்போது அழகு வந்துடும் நான் உண்மையிலேயே பார்க்கும் போது எனக்கு அழகு வந்துருச்சேன் எப்படிப்பட்ட படம் எப்பேரும் பட்ட படம் பா உயிர் உள்ள வர உஷா அங்க ஒரு பாக்கிறதுக்கு நான் அப்ப சாந்தி வேர் பக்கத்துல இருந்து ஒரு பிளாட்ல இருந்தாரு அங்க இருந்த போன போன வாயா அப்படி சொல்லிட்டு டோரை தூய அவருக்கு எதுவும் கிடைக்கூடாது டோர் வீரெல்லாம் உடனே தட்டுவார் டக் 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 டக்குன்னு போட்டார் என்னன்னு பார்த்தா இவங்க கல்யாணம் பண்ணிக்கு போகிறாங்க உஷா அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க ஒரு ப்ரோக்ராமுக்கு உடனே நான் பாடிக்காமல் சார் இந்த உயிர் உள்ள ஒரு சில ஒரு பாட்டை பாடினாரு வைகை கரை காற்றினு பாடினாரு அப்படி ஆறு பார்த்தேன் என்னடா இந்த மனுஷன் என்ன இடத்துல கட்டுறாரு இடத்துல பாடுறாரு எப்படி இது இப்படி இப்படி ஒரு மனுஷன்னா என்ன அப்ப பார்த்த இப்பவும் நாற்பது வருஷம் இதே மாதிரிதான் இருக்காரு அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய நான் எப்போ தம்பி கூட பார்த்து சொல்லுவேன் நான் உள்ளே பார்த்து சொல்லுவேன் அவன் எனக்கு ஒரு மகம் மாதிரி அவர் அவர் நான் பார்த்து சொல்லுவாங்க என்னதான் சொல்லு அந்த டியர் மாதிரி நீ வர முடியாது அப்படிப்பட்ட ஒரு ஆள் ஆனா எல்லாமே அவருக்கு அவர் பிறந்த பிள்ளைங்கிற எல்லாமே கலை அம்சம் கொண்டது இந்த பிளட் உச்சி முடிவுல கால் வரைக்கும் தான் அவருக்கு கலை போய் நிற்க முடியாது என்னென்ன இப்போ கொஞ்சம் நேரங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சாரு அதை வேற அதை பத்தி நம்ம ஒன்றும் கவலை இல்லை என்னன்னா இவரை நம்பி நான் வீட்டுக்கு போயிட்டேன் நான் எப்பயும் அன்றைக்கி வீட்டுக்கு சிவாஜி வீடு பக்கத்தில் இருந்தார் அங்கே போன போனவுடனே மேலே நின்றுட்டு இருந்துட்டு மேலே தான் டீயார் எப்படி இருக்கீங்க பேச விட மாட்டாரு அவர் சொல்ல மாட்டாரு அது போவோம் எனக்கு உடனே எனக்கு கூப்பிட்டு ஒரு அம்மா வந்து உங்க உள்ளே உட்காந்து சொன்னாங்க அப்போ ஆஃபீஸில் உட்காந்துருக்கோம் ரைட் சைடு உள்ளே உட்காந்துருந்தேன் வந்தார் இல்லையா இந்த டைமில் உனக்கு பேசக்கூடாது அதுக்காக தான் நான் பேசலை இது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அவர்கிட்ட கோச்சுக்கவும் முடியாது அவர் சொல்றது பூரா செய்யறது பூரா எல்லாமே நல்லது என்னன்னா அவருடைய உணர்ப்படத்தில் எடுத்து நானும் நல்லியும் ஜோடி அப்ப அதுல சென்ட்ரல் மினிஸ்டர் நினைச்சு காதல் அது ஹைதராபாத்ல எடுக்கிறோம் என்ன ஒரு லாபம்னா டெய்லி ஒரு கோழி அவுட்டு ரெடியா இருப்போம் நாங்க தான் கோழி ஃப்ரை பண்ணிக்க அப்படி சொல்லுவோம் எனக்கு தெரியும் எப்படி ஒரு டெய்லி ஒரு கோழி உண்டு அது ஒரு எல்லாருக்கும் கூட்டுறது இல்லை அவ்வளவு அன்பான அவர் இப்போ கூட சொன்னார் அவருக்கு எழுதி வச்ச வசனம் சொன்னாங்க நான் பார்த்ததில்லை இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை ஏன்னா டைலாக் என்றது ஒரு புக்கு கிடையாது கையில் ஒரு பேப்பர் மட்டும்தான் இருக்கும் பிளே ஆஃப் சீன பாடி ஒரு பாட்டுக்கு சொல்லிட்டே இருப்பார் டைலாக் நம்ம பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும் திடீர்னு ஏவி எடுத்துட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த படம் நான் எழுதி எழுவித்தான் எடுத்துக்கிட்டே இருந்தேன் ஒரு வருஷம் பேசிக்கிறேன்ப்பா இல்லை இல்லை ஏன்னா நீங்கள் எடுத்தது ஏவி முன்னாடி இதுதான் இங்கே ஒரு ஒரு சீட்டை எடுத்துங்க சுருக்கி சுருக்கி நடந்துவாங்க நடந்து வர நடந்து வர இவர் பாட்டுக்கு டைலாக சேர்க்குறாங்க ஒரு பாட்டு நானும் விடாமல் அப்படியே நடந்து நடந்து பேசிக்கிட்டே இருந்தேன் அப்ப திடீர்னு ஒருத்தன் எட்டி பார்த்துட்டான் அங்க இருந்து யா யார் அதை எட்டி பார்த்ததுன்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தது தான் இவர் உன்னை யார் என்னடா விழுங்காதே உன்னை இப்படி பார்த்தாரு

கூட சொன்ன உயிர் உள்ள ஒரு சொன்னார் நான் வந்துட்டேன் உயிர் உள்ளவரை உஷாவில் நடிக்கும் போது என்ன பயமோ அதே பயம் இப்பவும் இருக்கு அவர்கிட்ட ஏன்னா எனக்கு வந்து அவரு பசுக்குன்னு திட்டிகிட்டு அவர் யாரையும் பார்க்கலாம் மாட்டார் அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளாதான சரி பக்ஷி தப்பா இருந்தது நான் திட்டிட்டு வர்றேன் இவர் வந்து அவங்க அம்மா மேலே எனக்கு இவர் மேல் ரொம்ப பெரிய வந்தது காரணம் தஞ்சாவூரில் இந்த உள்ள ஒரு ஷோ ஷோ நடத்திட்டு இருந்தோம் அப்போ அவங்க அம்மா வந்தாங்க டீயா இருக்க அம்மா எவ்வளோ மரியாதை கொடுத்தார் என் அம்மா என்ம்மா நானும் தாய்னாலே நான் வீக்னஸ் எனக்கு அப்புறம் இவரு பயங்கரமா அவங்க அம்மாக்கு மரியாதை கொடுத்து கூப்பிடுறது என்னப்போ எவ்வளோ பெரிய டீயாரு அவனை அவங்க அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை கொடுக்குறாரு என்ன எனக்கு ரொம்ப அதுலேருந்து அவரு கூப்பிட்றாருன்னு ஒன்று நேராக போயிடுவேன் அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதன் அவர் டைலாக் எழுத பண்ணுறாரு ஆனால் பேசிக்கிட்டே இருப்பார் இந்த சீனில் வந்து அந்த சீனில் வராதுன்றது வேறு இந்த படத்தில் வந்து அந்த படத்தில் வராது அந்த டேலண்ட் வந்து வேறு யாருக்குமே கிடையாது நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்த நடிகர் வரைக்கும் வர இல்லை ஏறத்தில் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் மட்டும் இந்த படம் வந்து நாற்பத்தி

அப்புறம் இருந்து படம் முடிச்சு படம் ரிலீஸ் ஆகி ஓடுது அசந்துட்டோம் என்ன அதே என்ன இவர் சார் வந்து அந்த பைக்ல சுத்தி சுத்தி வருவான் அப்ப இவர் ஜெயபாலம் நடிக்கிறார் அந்த வீட்டுல சின்ன கேட் இருக்கு அதுல தான் இவர் இருப்பார் உசல் மணி வந்தார் அவர் வந்து யாரையா அப்படி கருத தட்டினாரு

நைட்ல நடக்குது அது மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகள் நிறைய இருந்தது அவரு வேணும் இல்லை அப்படிதான் ஆயிட்டாருன்னா அவர் சுத்தி இருக்கிறது என்னன்னே தெரியாது அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதன் நல்ல மனிதன் நல்ல இதயம் கொண்டவர் அவரு அவருக்கு எங்களை வந்து என்னன்னு சொல்லியிருக்காரு அடுத்த படத்துல ஏதோ நான் நடிகைன்னு ஒரு படத்துல சொல்லியிருக்காரு நான் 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 நடிக்கிறேங்கன்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டுமே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் திக்கு தெக்கு திக்கு தெற்கு இன்னைக்கு நடிக்கணும் என்ன என்ன கண்டிஷனில் போகணும் என்ன மாதிரி போகணும் ஏன்னா இப்படி நமக்கு ஏஜ் ஆகிடுச்சி எனக்கு எழுபத்தி ரெண்டு ஆகிடுச்சே இப்போ போயிட்டு இந்த மாதிரி சார் எப்படியோ நான் உள்ளமா நள்ளிட்டமா கேட்டேன் நல்லுமா நீ இருக்கு என் படத்தில் நான் இருக்கிறேண்ணா

இவர் அப்படி இல்லை இப்போ ஸ்டார்ட் கேமரான்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுடுவார் எங்க போய் ஸ்டார்ட் பண்ணுறது எங்கே எங்கே பண்ணுறதுன்னா தெரியாது நமக்கு அந்தளவுக்கு கொண்டு வந்து என் வண்டி என் வண்டியை நிற்க வச்சாங்க அந்த ஷார்ட்ல வந்து நான் பொண்ணு நினைக்கிறேன் பைக் மேலே பறந்து போய் வருவார் அந்த ஷார்ட் போடல இப்போ ட்ரைலரில் படத்தில் இருக்கு நாங்கள் நிற்போம் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் எடுத்தோம் சீத்தாராமிக்கா பைக் எடுத்துகிட்டு பறந்து டூப்பு தான் வந்து என் வண்டி இடிச்சுட்டான் பின்னாடி இடிச்சு அந்த ஃப்ரேம் ஆஃப் த கொஞ்சம் மாறி போச்சு ஒன்று நான் இவர்கிட்ட போய் சொன்னேன் டீ இருக்கு பரவ பண்ணுறேன் அப்படியா நான் பார்த்துக்கிறேன் போ பார்த்துக்கிறேன் போனால் அதை கரெக்ட் பண்ணி திருப்பி அதை பாடியை கொண்டாந்து அதை ஸ்டடி பண்ணுறதுக்கு பல லட்சம் ரூபாய் செலவாக அப்போ அவ்வளோக்கு செஞ்சு கொடுத்தார் அப்படி ஒரு நல்ல மனிதன் அதை எதையும் கொண்டு இவர் செய்வாரோ மாட்டாரோன்னு பயந்து போய் கேட்டது ஒன்று உண்மை இப்போ சொல்லிடுறேன் போய் அவனவன வேலை இல்லையாப்பா அப்படி சொல்லிட்டாருன்னா என்ன செய்கிறது இவருகிட்ட பேசவும் முடியாது என்ன மாப்பா உஷால் நிச்சுக்கிட்டு இருக்கேன் அது மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதன் நல்ல இதயம் கொண்டவன் நான் படம் பார்க்கும்போது அப்படியே நல்லிம்மா பார்த்துட்டு என்ன அழகு அதே அழகு இப்போது இருக்குது வேறு விதமாக இருக்குது அப்போ பாக்கிறதுக்காடு அந்த படுவேன் என் கங்கை இதால் அனுபவிக்க முடியும் பிடிக்காதேன்னு தான் ரொம்ப ஒரு கங்காலாம் நான் வந்து சாமி இங்கே ஞானச்சேரி சாங்கில் போய் பார்க்கறதுக்கு போகும்போது கங்காலாம் க்யூலர் சரி பண்ணிக்கிட்டு இருப்பான் அந்த அவருடைய ஆசீர்வாதம் தான் ஒரு படத்தில் நடித்தார் அவர் ஹீரோவா ஆனால் கங்கா அப்புறமா வந்து அவன் இல்லையேன்னு போது இன்னைக்கு நான் வரும்போது இதுதான் மனசில் வச்சிருந்தேன் கங்கா இல்லைன்னு போது வருத்தமாக இருக்கு அவன் இருந்ததுன்னு ஒன்றும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க என்று சொல்லி பல பேர் திருப்திப்படுத்தக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய எம்எடைய சகோதரர் டிஆர் அவர்கள் அவருடைய ஆசீர்வாதம் அவருடைய நல்ல எண்ணம் தான் அவர் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வருது மேலே கொண்டாந்து வச்சிருக்கு சில பேர் என்ன கேட்டாங்க ஃபங்க்ஷனில் கூட கேட்டாங்க இந்த ஃபங்க்ஷனில் இன்னொரு ஃபங்க்ஷன் வெளியூர் வெளிநாடு ஃபங்க்ஷன் ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது சார் இவர் வருவார் யார் எஸ்டிஆர் எஸ்டிஆரா அவரை அவரை கூப்பிட்டு என்ன செய்ய போறாரு இல்லை இல்லை அவர் வந்தார் நான் செம்ம கலெக்ஷன் ஆகும் சார் அதுக்காகவா என்னால் அந்த வேலைலாம் கிடையாது எனக்கு அந்த வேலை கிடையாது ஏன்னா நான் நேரம் போய் டீருக்கு தான் பேச தெரியும் டீஆர் வந்து அவர் ரூம்ல உட்கார்ந்து ஒரு கலை அம்சம் ஒரு பெருமைக்கே அவர் சொல்ல கலவையா கலை அம்சம் எல்லா ஏரியாலையும் கலை அம்சத்தோடு தான் இருப்பார் அவர் வெட்டித்தனமா பேசி நான் பார்த்ததில்லை கேட்டதில்லை வெட்டித்தனமா நாங்களும் நான் வெட்டித்தனமா நிறைய பேசுவேன் இப்ப பேசிட்டு இருக்கேன் பாதி வெட்டி பாதி நிறைய நான் வந்து எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படியே ஆற்றாடி பேலம் அவர் மட்டும் அப்படி இல்லை எதை தொட்டாலும் சினிமா தான் எந்த பக்கத்தை தொட்டாலும் சினிமா தான் சினிமாவை தவிர இவர் எதுவுமே தெரியாத டியாது அவர் எதுவுமே இவர் எதுவும் தெரியாத அவர் அவருக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டவர் இந்த படத்தை ஏதோ பத்தம ரிலீஸ் பண்ணுறாருன்னு சொன்னாங்க அப்போ சொல்றாங்க காதலர் தினம் அந்த தினம் அதெல்லாம் அவங்க பார்த்துருப்பாதியா அவர் பார்க்காதே கிடையாதுங்க ஏன்னா உயிர் உள்ளவரை உரை உஷா மாதிரி ஒரு காதல் படம் இது வரைக்கும் தான் கேட்டு வரல அது ஒரு ஆட்சி தான் அதெல்லாம் நாம நடிச்சிருக்கோம்னா எங்களுக்கு பெருமை இப்போ என்னை கூப்பிட்டதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன் என்று சொல்லி என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி எல்லா இளைஞர்களுக்கும் ஒன்றே என்று சொல்லிக் கொண்டே தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுக்கு என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி